ஹலோ, இன்றைக்கி வந்து குட்டி வீடியோ பார்க்கலாமா? நேற்றுக்கு வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பி போயிட்டுருக்கும்போது திடீர்னு வந்து எங்களுக்கு நல்ல ஒரு வாசம் அடிச்சிருச்சு. என்னடா இது வாசம் சொல்லி வண்டியை வந்து யூட்டர்ன் பண்ணி வந்து பார்த்தா அவங்க வந்து மிச்சர் தயார் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆமாங்க, மிச்சர் தயார் பண்ணுற இடம் அந்த இடம். பக்கத்துலேயே தான் அவங்களோட கடையும் வச்சுருக்காங்க. நாங்கள் நான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி மிச்சர் எப்படி தயார் பண்ணுறாங்க அப்படின்னெல்லாம். நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு அப்புறமா நாங்களும் சுட சுட மிச்சர் வாங்கிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். மிச்சர் வந்து சான்ஸே இல்லை சொல்கிறதுக்கு, உண்மையிலே வேறு லெவல், செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு பேக்கெட்டு தான் வாங்கினோம். எப்படி டேஸ்ட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிவிட்டு ஒரு பேக்கெட்டு தான் வாங்கினோம். நான் டேஸ்ட்டு பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது, பேசாமல் இன்னொரு பேக்கெட்டு வாங்கியிருக்கலாம், தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. சரி, இன்னொரு டைம் போகும்போது வாங்கிக்கலாம் சொல்லி நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே மிச்சர்னால் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வந்து எதாவது நொறுக்கு தீனி வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து மிச்சர் தான் வாங்குவோம். அந்த அளவுக்கு எங்கள் எல்லாருக்குமே மிச்சர் பிடிக்கும். அதுக்கப்புறமா அப்படியே போயிட்டு ஒரு கடையில் நிப்பாட்டி டீ, பால், பன்னு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு திரும்பவும் நாங்கள் கிளம்பிட்டோம். நேற்றுக்கு வந்து நியூ இயர் ஃபஸ்ட் டைம் மழை பெஞ்சிருக்கு, ஒன்றாந்தேதி அதுமா. அப்புறமா ஃபுல்லாக நனைய முடியாது, அதனால் கையை மட்டும் நனைச்சிட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டோம். நேற்றுக்கு வந்து நாங்கள் கேரளாவுக்கு போகலை, நேற்றுக்கு ட்ராமாவுக்கு தான் கிளம்பி போயிருந்தோம். அப்புறமா ஊருக்கு போனதுக்கப்புறமா செம்ம பசி. அப்புறமா போனதுமே சாப்பிட்டுட்டோம். சாப்பாடு, சாம்பார், அப்பளம், பொரியல் எல்லாம் வச்சு சாப்பிட்டாச்சு. போகிற வழியில் நாங்கள் கம்மங்கூழ் குடிச்சிருந்தோமா, அங்கே அங்கே கொடுப்பாங்களே இந்த தொட்டுக்கிறதுக்கு எல்லாமே, அதெல்லாம் கொஞ்சம் கொண்டு போயிருந்தோம். அதெல்லாம் வச்சு நல்லா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டாச்சு. நேற்றுக்கு வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே நியூ இயர் நல்லபடியாக போயிடுச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி போயிடுச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye, see you.